தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஈரல் குழம்பு. ஈரல் குழம்பு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் வாரத்தில் ஒரு தடவையாச்சும் செஞ்சு கொடுத்துருங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இந்த ஈரல் எப்படி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேவையான பொருள், நான் வந்து ஈரல் கொஞ்சம் எடுத்திருக்கேன், வரமிளகாய் ஒரு நாலு, இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், தக்காளி வந்து ஒரு ஒரு தக்காளி ரெண்டு ஒன்றரை தக்காளி எடுத்திருக்கேன், வெங்காயம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், மிளகாய் மிளகுத்தூள், அவ்வளோதான். நான் வந்து இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலை. ஏன்னு கேட்டால் ஈரல் வந்து கொஞ்சம் லைட்டாக கசப்பு தன்மை வாய்ந்தது. ஸோ நல்லெண்ணையும் கசப்பு தன்மை ரொம்ப ஒரு மாதிரி திகட்டும். அதனால ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம யூஸ் பண்ணுற கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய், பெரிய வெங்காயம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணல, நான் நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இப்போது தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், சிக்கன் மசாலா தூள், அப்புறம் கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் போட்டாச்சு. பண்ணிட்டு உப்பு ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். ஒரே ஒரு கலர் கலர் இட்டுட்டு ஈரல் போட்டுடலாம். இப்போது ஈரல் போட்டுடலாம். ஈரல் நல்லா கழுவி, ரொம்ப கழுவக்கூடாது, ஒரே ஒரு தடவை மட்டும் கழுவிக்கோங்க.
இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருவோம். இது நல்லா வெந்துருச்சு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நசுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வெந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தலையை தூவி விட்டுக்கலாம். ஈரல் குழம்பு தயார். நன்றி.